ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் தேங்காய் பால் உருண்டை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரை முறி தேங்காயை துருவி 1 கப் தண்ணீர் விட்டு தேங்காய் பால் எடுத்துக்கொள்ள வேண்டும். மீண்டும் 1 கப் தண்ணீர் விட்டு தேங்காய் பால் எடுத்து அதே பாத்திரத்தில் விட வேண்டும். பிழிந்த தேங்காய் துருவலுடன் 1 கப் புட்டு மாவை சேர்க்க வேண்டும். தேவையான அளவு உப்பை சேர்க்க வேண்டும். எல்லாத்தையும் சேர்த்து விரவ வேண்டும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு பிசைய வேண்டும். இவ்வாறு உருண்டை பிடிக்கும் அளவுக்கு தண்ணீர் விட வேண்டும். அடுத்தது இவ்வாறு உருண்டைகளாக உருட்டி வேறொரு பிளேட்டிற்கு மாற்ற வேண்டும். உருண்டை பிடிக்கும் இடைவெளியில் தேங்காய் பாலை அடுப்பில் வைத்து கொதிக்க வைக்க வேண்டும். சிறிதளவு உப்பும் போட வேண்டும். எல்லா மாவையும் இவ்வாறு உருண்டைகளாக உருட்டி கொள்ள வேண்டும். தேங்காய் பால் நன்றாக கொதித்தவுடன் ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து தேங்காய் பாலில் போடவும். உருண்டைகள் போட்ட பின்பு தேங்காய்ப்பால் நன்றாக கொதிக்க தொடங்கும். கொதிக்க தொடங்கிய பின்பு தீயை மிதமாக வைத்து ஒரு 7-8 நிமிடம் வேகவிட்டு எடுக்கவும். சுமார் 4 நிமிடங்கள் கழித்து இவ்வாறு கிண்டி கொடுக்க வேண்டும். முதலிலே கிண்டி கொடுத்தால் உருண்டைகள் பொடிந்துவிடும். இன்னும் ஒரு 4 நிமிடங்கள் வேக வைக்க வேண்டும். இவ்வாறு வற்றி வரும்போது இனிப்பு தேவைப்பட்டால் ஒரு 4-5 ஸ்பூன் சீனி சேர்த்து கிளறி இறக்கவும். இப்போது சுவையான தேங்காய்பால் உருண்டை தயார். இது குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்தமான ஸ்நாக்ஸ் ஆகும். இதை காலையிலோ அல்லது மாலையிலோ செய்து கொடுத்தால் விரும்பி சாப்பிடுவார்கள். நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.